வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குதிகால் வலி. நிறைய பேர் வந்து பாருங்கள், காலில் வந்து இந்த ஹீல் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இங்கிலீஷில். இந்த குதிகால் வலி அப்படின்றது தெளிவாக எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு குதிகால் பயங்கரமாக வலிக்குது மேடம் அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா, அதில் வந்து குதிகாலில் வந்து பாருங்கள் ஒரு ட்ரையாங்கிள் போன் இருக்கும், அதுக்கு பேர் கல்கேனியம் அப்படிம்பாங்க. இந்த கல்கேனியம் என்ன ஆகும், நம்ம வயது அதிகமாக அதிகமாக யூஸ்வலாக வந்து பாருங்கள் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது முப்பது வயசுக்கு மேலே ஆரம்பிக்கும் அப்படின்றது நாங்கள் படிச்சிருக்கோங்க. ஆனால் என்னோட கிளினிக்கல் ப்ராக்டிஸில் இருபத்தஞ்சு வயசுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், இருபத்தி ஒம்பது வயசில் ஆஸ்டியோபீனியா, முப்பது வயசில் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸே நான் பார்க்குறேன். ஓகேங்களா? இதெல்லாம் தேய்மானத்தில் ஒரு ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு வச்சுக்கலாம் பாருங்களேன். அப்போ இந்த கல்கேனியம் வந்து பாருங்கள் எலும்பு தேய ஆரம்பிச்சிடுது. தேய ஆரம்பித்த பின்னாடி உடம்பு என்ன பண்ணும் அப்படின்னா, அதில் கால்சியம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, கால்சியம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குலேட்டிங் பிளட், அதாவது நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் அந்த கால்சியம் கொண்டு போய் அங்கே டெபாசிட் பண்ணும் அந்த கல்கேனியில். அப்போ சிடும் சிடும்பா சிடும் சிடும்பா டெபாசிட் பண்ணிடும். போன் அழகாக வந்து ஒரு ட்ரையாங்கிள் போன் இப்படி இருக்குது அப்படின்னா இதே மாதிரி அதால் போயிட்டு ஒரு ஷேப்பாக டெபாசிட் பண்ண முடியாது. அங்கங்கே அங்கங்கே டெபாசிட் பண்ணும்போது இது சிடும்பு ஆயிருக்கு அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த எலும்பு தேஞ்சி தேஞ்சி அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சிடும்பு தட்டி இருக்கும். இப்போ இப்படி அழகாக இருக்க போன் இப்படி ஏடா கூடமாக சிடும்பு அங்கங்கே தட்டி இருக்குது அப்படின் போது பக்கத்தில் இருக்க நரம்பு அழுத்த ஆரம்பிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு அந்த எலும்பில் வலி கொடுக்கும். அதுக்கப்புறம் நரம்பு வந்து அழுத்தம் கொடுக்கும்போது அந்த நரம்புனோட கோர்ஸ், இப்போ இடுப்புலேருந்து சயாட்டிக் நரம்பு வருது, அதில் அழுத்தம் வருது, அதில் வலி கொடுக்கும். எந்த நரம்பு அழுத்துதோ அந்த நரம்பு எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுதோ அங்கே வரைக்கும் அந்த வலி ரேடியேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இதுக்கு இங்கிலீஷில் அதாவது மெடிக்கலி இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம தமிழில் குதிகால் வலி அப்படிங்கிறோம். ஆனால் மெடிக்கலி கல்கேனியல் ஸ்பர் அப்படிம்பாங்க. கல்கேனியல் ஸ்பர் அப்படின்றது தான். டாக்டர்ஸ் வந்து இதை எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும். குதிகால் வலினா வாங்கம்மா எக்ஸ்ரே எடுங்கம்மா அப்படிம்பாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போதுமா குதிகாலில் வந்து செதை வளர்ந்துருக்குதுமா, குதிகால் எலும்பு சிடும்பு தட்டி இருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. குதிகால செதை வளர்ச்சி, சிடும்பு தட்டி இருக்குது, தேஞ்சி இருக்குது அப்படின்றது மூணு விதமாக சொல்லுவாங்க. மூணுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், புரியுதுங்களா? சரி, இப்போ நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்த்தோம், எனக்கு தேஞ்சி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம சாதா செப்பல் போடுறோம், அதுவும் ஹீல்ஸ் போடுறோம் அப்படின்னா ஹீல்ஸ் கண்டிப்பாக போடக்கூடாது. இப்போ ரொம்ப இளம் வயசுல நல்ல பெரிய ஹீல்ஸ் போடுறாங்க, அப்படியெல்லாம் போடாதீங்க. ஹீல்ஸ் வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு உடல் ஆரோக்கியத்துக்கான ஒரு அழகு சாதன பொருட்கள். அது அழகு சாதன பொருளாக தான் நம்ம நினைக்கணும். நான் சாதாரணமாக இருக்கேன்னா எனக்கு ஒரு சாதாரண செப்பல் போதும், நான் ஃபேஷன் ஷோவில் கலந்துக்கிறேன், எனக்கு ஒரு ஹீல்ஸ் தேவை, அதுவும் கொஞ்சம் நேரம் தான், புரியுதுங்களா? இப்போ கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுங்க, எப்பயுமே ஒரு ஹீல்ஸ் போட்டு நடக்கிறாங்க. ரொம்ப குள்ளமாக இருக்காங்களா, நான் ஹைட்டாக தெரியணும் அப்படின்றதுக்காக ஹீல்ஸ் போட்டுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதுக்கும் மேலே இந்த சோல்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹீல்ஸ் வச்சு, ஷூக்குள்ளே ஹீல்ஸ் வச்சு ஷூ போடுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குல்ல. இந்த சோலே வந்து ஹைட்டாக இருக்குது சோல்ஸ்லாம். இப்போ நிறைய ஆம்பளை பசங்களும் அந்த மாதிரி ஷூக்குள்ளே அந்த சோல் வச்சு போட்டுக்கிறாங்க, வெளியே வந்து ஹைட்டாக இருக்க மாதிரி தெரியறதுக்கு. இதெல்லாம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா அப்படின்னா கம்ப்ளீட்டாக கிடையாதுங்க. பொதுவாகவே வந்து பாருங்கள், நம்ம இப்படி நிற்கும் போது நம்மளோட டெண்டான், அச்சிலிஸ் டெண்டான் அப்படிம்பாங்க, இந்த ஃபுட்டுனோட ஆர்ச், இந்த ஃபுட்டுனோட ஆர்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குஷன் எஃபெக்டை ஏற்படுத்தும், ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி எஃபெக்டை ஏற்படுத்தும். நீங்கள் ஹீல்ஸ் போட்டு இப்படி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆர்ச்சினோட ஒரு எஃபிகசியே போயிடும், அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷனே போயிடும். அப்போ உடம்பு வந்து முன்னோக்கு முன்னோக்கி தள்ளப்படும். எவ்வளோ பெரிய ஹீல்ஸ் நீங்கள் போடுறீங்க, ஒரு சென்டிமீட்டர் இப்படி, ரெண்டு சென்டிமீட்டர் இப்படி, மூணு சென்டிமீட்டர்லாம் சாரி ஒரு இன்ச்சு சென்டிமீட்டரில், ஏன்னா ஒரு சென்டிமீட்டரில் இப்போ சாதாரணமாக போச்சுல்ல, ஒரு இன்ச்சுன்னா கொஞ்சம் முன்னோக்கி ஏறக்குறைய இருபத்தி ஆறு பர்சன்ட் முன்னோக்கி உடல் தள்ளப்படுது. ரெண்டு சென்டிமீட்டர்னா ஏறக்குறைய ஐம்பது சதவீதம் உடல் வந்து முன்னோக்கி தள்ளப்படுது. மூணு இன்ச்னா ஏறக்குறைய எழுபத்தி ஏழுலேருந்து எண்பது சதவீதம் உடல் முன்னோக்கி தள்ளப்படுது. அதனால் நம்ம குதிகாலுக்கு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தி, ப்ரெஷர் ஜாஸ்தி அப்படின்லாம். இல்லைங்க, நாங்கள்லாம் எங்கெங்கே ஹீல்ஸ் போடுறோம், சாதா செருப்பு தாங்க போடுறோம். போதுமான ஆரோக்கியமான உணவு முறையை எடுக்காது. இப்போ வந்து பாருங்கள், வீட்டுக்குள்ளே இருந்தாலே நான் அஞ்சு முறை வந்து சன்ஸ்க்ரீன் போட்டுக்கிறேன், மூணு முறை சன்ஸ்க்ரீன் போட்டுக்கிறேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. போடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. பொதுவாக வந்து பாருங்கள், வெயில் நம்ம உடம்புல படணும். வெயில் நம்ம உடம்புல படுது, வைட்டமின் டி நம்ம உடம்புக்கு வந்து பாருங்களேன்னா போதுமான அளவு வெயிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அப்போ வெயில் நம்ம உடம்புல நிறைய படுது அப்படின்னும் போது எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும். நான் வெயிலே போகல அப்படின் போது எலும்புனோட ஆரோக்கியத்தன்மை அப்படின்றது குறையுது. அதுக்கும் மேலே சுண்ணாம்பு சத்து மிகுந்த உணவு முறைகள் அப்படின்றது எடுக்கணும். சுண்ணாம்பு சத்துன்னா எல்லாருக்குமே கால்சியம்னா பால் தான் வருது. பால் மட்டும் இல்லைங்க, பால் குடிக்கலாம், தயிர், சீஸு, யோகட்டு, முட்டை. அதே மாதிரி தினம்தோறும் ஒரு கீரை. கீரையில் வந்து பாருங்கள் calcium, potassium, magnesium, phosphorus, selenium, zinc இப்படி ஏகப்பட்ட நம்ம கீரைகளை எடுக்கிற கீரையை பொறுத்து நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அப்படின்றது கிடைக்க தான் செய்யுது. அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சாதா செப்பலுக்கு பதில் எம்சிஆர் செப்பல்ஸ் அப்படின்னு விற்கும். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த எம்சிஆர் செப்பல் போட்டால் எனக்கு வலி நின்றுடுமா அப்படின்னு. வலி நிற்கிறதுக்கு இல்லைங்க, அந்த எலும்பை இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்காம இருக்கிறதுக்கு எம்சிஆர் செப்பல். அதுக்கும் மேலே வாரத்தில் மூணு நாள் கண்டிப்பாக பிரண்டை சட்னி அப்படின்றது எடுத்துக்கோங்க. தினம்தோறும் நம்ம சாப்பிடக்கூடிய உளுத்தம்பருப்பு, இட்லி தோசை தான் நம்மளோட மெயின் உணவு இல்லைங்களா? அந்த இட்லி தோசையில் வந்து பாருங்கள் உளுத்தம்பருப்பு ரெண்டு மடங்கு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் போடுவீங்க ஒரு கிலோ அரிசிக்கு அப்படின்னா ரெண்டு டம்ளர் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. அந்த உளுத்தம்பருப்பும் கருப்பு தோலோடு இருக்க உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு எலும்புகளுக்கு அதிக சத்து அப்படின்றது கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் சிறுதானியங்கள் அப்படின்றது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட பாரம்பரிய அரிசி முடிஞ்சால் எடுங்க, முடியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. தினம்தோறும் ஒரு கீரை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. கீரைன்னும் போது எல்லாரும் கடைஞ்சி சாப்பிட்ருவாங்க. கடைஞ்சி சாப்பிடக்கூடாது, பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிடணும். அப்போ தான் வந்து பாருங்கள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் ரொம்ப சர்ப்ளஸாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள் முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி வாரத்தில் ஒரு மூணு நாள் சூப் செஞ்சு குடிங்க, ஓகேங்களா? பொதுவாக இந்த முடவாட்டுக்கால் அப்படின்றது இந்த ஆட்டினோட கால் மாதிரி இருக்கும். நம்ம ஆட்டுக்கால் எப்படி சூப் வச்சு சாப்பிட்றோம் அந்த மாதிரி தோல் சீவிட்டு ரோமங்களோடு இருக்கும். தோல் சீவிட்டு உள்ளே இஞ்சி மாதிரி இருக்கும். அந்த இஞ்சி மாதிரி இருக்க அந்த கிழங்கை வந்து நல்லா நசுக்கி ஆட்டுக்கால் சூப் மாதிரி வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குதிகால் வலியிலேருந்து ஒரு பெரிய நிவாரணம் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே எக்ஸலண்ட்டான ஹோமியோபதிக் மெடிக்கேஷன்ஸ் இருக்குங்க. இந்த குதிகால் வலியை கம்ப்ளீட்லி நார்மல்சி பண்ணுறதுக்கு அதிகப்படியான உடல் பருமன் இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு அதை குறைங்க. இத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா குதிகால் வலி அப்படின்றது ஒரு நோயே இல்லை, எளிதில் குணமாகக்கூடியது தான் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.